அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் பலம் வாய்ந்த ஒரு அஸ்மாஉல் ஹுஸ்னாவை பற்றி காண்போம். இமாம் ஹாக்கிம் ரஹிமல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ya arhamar rahemeen என்று சொல்பவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வானவரை நியமித்துள்ளான். எனவே யார் அதை மூன்று முறை சொல்லி அல்லாஹ்விடம் துவா செய்தாலும் அல்லது யார் அதை மூன்று முறை சொன்னாலும் நிச்சயமாக அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹு தாலா கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே ஆவான். உன் அபய குரலை செவியுற்று அவன் உன்பால் திரும்பியுள்ளான். நீ விரும்பியதை கேள், அவன் உன்னை கவனிக்கிறான். எனவே கேளுங்கள் என்று அல்லாஹ் நியமித்த வானவர்கள் நமக்கு கூறுவார்கள் என்று கூறப்படுகிறது. நூல் முஸ்தத்ரிக் ஹாக்கிம் தர்ஈப் வ தர்தீப். மேலும் அல்லாஹு தாலா திருக்குரானில் சூரா அராஃப் வசனம் நூத்தி ஐம்பத்தி ஒன்றில் அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறினார், என் ரப்பே, என்னையும் என் சகோதரனையும் மன்னித்து உமது கருணையில் எங்களை அனுமதியுங்கள். கருணை காட்டுபவர்களில் நீங்க மிகவும் கருணையுள்ளவர், அர்ஹமுர் ராஹிமீன் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்கும் போது இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை ஓதி துவா கேட்டதாக அல்லாஹ்வே சூரா அராஃப் வசனம் நூத்தி ஐம்பத்தி ஒன்றில் குறிப்பிடுகிறான். மேலும் அந்த துவாவை அல்லாஹ் மூசா நபிக்கு நிறைவேற்றியும் தந்தான். மேலும் யார் எப்போது துவா கேட்டாலும் ya arhamar rahemeen என்ற அல்லாஹ்வின் இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மூன்று முறை ஓதிவிட்டு கேட்கும் அனைத்து துவாக்களுக்கும் அல்லாஹ் பதிலளிப்பான். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துவாக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பர்க்கத்தை கொண்டு கபூல் செய்து கிருபை செய்வாயாக நாயனே.